ஸ்காட் கல்வியியல் கல்லூரியின் முதலாமாண்டு துவக்க விழா மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக கூட்டம் நடைபெற்றது. seranmahadevi scad கல்வியியல் கல்லூரியில் முதலாமாண்டு துவக்க விழா மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக கூட்டம் கல்லூரி கலையரங்கில் வைத்து நடைபெற்றது. இந்நிகழ்வில் கணினித்துறை பேராசிரியர் முனைவர் கிருபா கனி வரவேற்று பேசினார். இவ்விழாவில் scad வளாக பொது மேலாளர் திரு தம்பிதுரை அவர்கள் தலைமையேற்று ஆசிரியர் பணியின் முக்கியத்துவத்தை குறித்து பேசினார். seranmahadevi scad சர்வதேச பள்ளியின் நிர்வாக அதிகாரி மதிப்பிற்குரிய பங்கு சந்தை அருட்திரு பிரவீன் சார்லஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இறையாசி வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் ஸ்காட் கல்வி குழுமத்தின் மாணவர் சேர்க்கை இயக்குனர் முனைவர் ஜான் கெனடி வேதநாதன் அவர்கள் ஆசிரியரின் சிறப்பு பற்றியும் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் ஸ்காட் கல்வியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் திருமதி பியூலா அவர்கள் கல்லூரியின் சிறப்பை தொகுத்து வழங்கினார். இரண்டாம் நிர்வாக ஸ்காட் கல்வியியல் கல்லூரி கலையரங்கில் வைத்து பெற்றோர் ஆசிரியர் சங்க கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திரு சாம் ஜெயதுரை பொருளியல் துறை பேராசிரியர் வரவேற்று பேசினார். scad கல்வியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் திருமதி பியூலா அவர்கள் ஆசிரியர்களை அறிமுகப்படுத்தி கல்லூரியின் சிறப்புகளையும் மற்றும் விதிமுறைகளையும் தெளிவாக கூறினார். நிகழ்வில் பெற்றோர்கள் தங்கள் ஐயங்களை கேட்டு தெளிவுபடுத்திக் கொண்டனர். இறுதியாக நிகழ்வில் திருமதி துர்காதேவி வரலாற்றுத்துறை பேராசிரியர் நன்றியுரையாற்றினார். இந்நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கல்லூரி முதல்வர் வழிகாட்டுதலுடன் பேராசிரியர்கள் செய்திருந்தனர்.
Respected Chief Guest, Reverend Father Praveen, respected Director Admission, Dr. S. John Kennedy, respected Principal Bela Madam, all faculty members, freshers, respected parents, good morning to you all. சூழ்நிலை. அதனால எங்கள் ஊர் பக்கத்தில் ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவர்கிட்ட இந்த அப்ளிகேஷனை கொடுத்து கொஞ்சம் வாங்கி தருவீங்களான்னாரு. ரொம்ப தெரிஞ்சவர், அதனால ஸ்ட்ரிக்ட் பேர் வழி. இந்த பாரு ஒன்று போட்டுருவேன், நீ தான் பழையபடி வாங்கிட்டு வரணும், நான் வாங்கிட்டு வர மாட்டேன்ட்டார். இவ்வளவு நெருக்கமாக பழகினவர் இப்படி ஒரு கண்டிஷன் போடுறாருன்னு சொல்லிட்டு ஓகே சார், அட்லீஸ்ட்டு ஒரு டைம் பஸ் ஃபேராவது லாபம் தானேன்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டுருங்க என்ன அவர் போட்டு வந்துட்டார். பிறகு ஒரு 2 நாள் கழித்து காலேஜிலேருந்து அங்கே போனேன். அப்போ கூட உள்ள பையங்க சொன்னால், இப்போ தான் உங்கள் பேர் படித்தாங்க, நீ அப்போ இல்லை, அந்த ஸ்டடி இந்த ட்ரெயின்லாம் கிடக்குன்னு. நானே படிக்கப்பட்ட பையன் தானே, அவ்வளவு விவரம் இல்லாதனால எனக்கு சர்டிஃபிகேட் தானே, நான் தானே ஓனர்னு சொல்லி எடுத்துட்டேன்.
மோஸ்ட்லி உங்களுக்கு என்ன பண்ணிருக்கீங்க, பிஎட் காலேஜ் தொடங்குற வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும், எதுக்கு நான் ஒரு ஆசிரியர் ஆகணும், அப்படிதானே? நிச்சயமா இருக்கும். ஆனா ஆசிரியர் ஆகிறதுக்கு சில குவாலிட்டிகள் இருக்கு. அந்த குவாலிட்டி வேற எங்க நமக்குள்ள இருக்கு. ஆனா அது நான் எப்படி கண்டுபிடிக்கிறேன் அதான் நமக்கு தேவை. சின்ன டெஸ்ட், சின்ன நிகழ்வுகள் நான் சொல்றேன், நீங்க கண்டுபிடிச்சு கொடுங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு. I read two books. இந்த டூ புக்ஸ் வந்து பேரை சொல்றேன், அது யார் எழுத நீங்களே சொல்லுங்க. One book is called Jesus in blue jeans. புரியுதுல்ல? Jesus in blue jeans. Another book is called Jesus is the CEO அப்படின்னு ரெண்டு புக். இது புதிய மேலாண்மை ஒரு தலைமைத்துவ பண்பிலேயே மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தின இந்த இரண்டு புக்கு. இந்த புக்கை யார் எழுதிருப்பான்னு நினைச்சிருப்பீங்க? இதோடைய ஆத்தர் யாரா இருப்பா? மேலா ஃபீமேல்? இந்த ஜீசஸ் ஒரு ஜீன்ஸ் போட்ட மனிதனா பார்க்கிறாரு, ஒரு மேலாண்மை அதிகாரியா வந்து பார்க்கிறார் ஒரு ஆள். இந்த புக்கை யார் எழுதியிருப்பா? Male or female? Female. Very good. ஒரு பெண் எழுதியிருக்கிறார். ஏன்னா இந்த ரெண்டு புக்குல அவர் ஜீசஸ் எப்படி பார்த்திருக்காருன்னா ஒரு ஆசிரியரா பார்த்திருக்கிறார். ஒரு ஆசிரியருக்கான ஒரு மேலாண்மை குணங்கள் எப்படி இருக்கும் என்பதை மிக தெளிவாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதை போன்று சீர்த்தன் என்பவர் வந்து பகவத்கீதா வந்து ஒரு கமெண்ட்ரி கொடுத்திருக்கிறார். அதுலயும் அதுல அவர் தொடங்கும் போது அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, இந்த பகவத்கீதால இடையில எண்டு கன்க்ளூஷன்ல போர் நடக்கும், அதெல்லாம் தெரியும். அந்த போர் எதற்கு என்றால் ஆசிரியருக்காக நடந்த போர். அதை நீங்க தெளிவா படிச்சு, நான் 3 தடவை படிச்சிருக்கேன் பகவத்கீதாவை. அந்த போர் நடந்து ஆசிரியருக்கு அடையாளப்படுத்துவதற்காக நடந்த போர், வேற எதுக்கான போர் கிடையாது. அதை தெளிவாக நாம் படித்திருந்தால் அதற்கு நல்லது. இப்ப வர்றேன் இந்த அம்மா எழுதின இரண்டாவது புக். இந்த அம்மாவு பேர் வந்து லௌரி பெத் ஜோன்ஸ். இந்த அம்மா ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் 3 மேனேஜ்மெண்ட் மேலாண்மை கொண்டு வருகிறார். ஒன்று ஆல்பா மேனேஜ்மெண்ட் மேலாண்மை, இரண்டாவது பீட்டா மேலாண்மை, மூன்றாவது ஒமேகா மேலாண்மை. அந்த ஆல்பா மேலாண்மைனா வேற ஒண்ணும் இல்லை, சிம்பிளா சொல்றேன், அதுல கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கு, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ உங்க வீட்டுல அம்மா அப்பா 2 பேர் இருக்கிறாங்க. இப்போ அப்பா வெளியே போயிட்டு ஒரு வேலைக்காக போயிட்டு வராங்க. நீங்க உங்க அப்பாட்ட கேக்குறீங்க, அப்பா அந்த வேலைக்காக போனீங்கல்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க? என்ன பதில் சொல்லுவாங்க? இந்த வேலைக்கு போனீங்கல்ல என்ன பதில்?
First of all, I would like to extend my warm greetings and welcome to all the first year fresher students to the SCAD B.Ed College. And also I welcome on behalf of our SCAD group of institutions, all the parents of the students. Respected and beloved, the president of this function, Mr. Tambithurai sir, the retired government officer, DRO and additional collector. And also the chief guest of this day, Reverend Praveen Ayya, for his wonderful speech, and also respected principal and all the faculty members of SCAD B.Ed College. And also once again the students and also the parents of the students. I'm so happy to stand before you in the first day of this SCAD B.Ed College.
What is the role of a teacher? That was very clearly explained by the president of this program, Mr. Tambithurai sir. And also how a teacher should be when you are learning process, when you are teaching in the classrooms and in other places, when you are becoming a teacher. It was very nicely narrated by Reverend Praveen Ayya. So I am not going to take much of your time. இந்த காலை வேளையிலே இந்த scad பிஎட் கல்லூரியிலே வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 1985ஆம் ஆண்டு இதே பகுதியிலே ஒரு சாதாரண ஒரு 5 கிராமங்களை மட்டும் தத்தெடுத்து மக்களுக்கெல்லாம் சேவை செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து புறப்பட்டு tirunelveli மாவட்டத்தின் seranmahadevi பகுதியை வந்தடைந்து 5 கிராமங்களை தத்தெடுத்தவர் இன்று 655 கிராமங்களை தத்தெடுத்து மக்களுக்கு சமூக சேவை செய்து வருகின்ற ஒரு மிகச்சிறந்த சமூக சேவகர் டாக்டர் கிளிட்டஸ் பாபு அவர்களால் நடத்தப்படுகின்ற கல்வி நிறுவனங்கள் தான் scad குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன். அதில் ஒரு அங்கமாக திகழ்ந்து கொண்டிருப்பது தான் scad பிஎட் கல்லூரி. எங்களுடைய scad குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸை பொறுத்தவரையிலே எங்களுக்கு scad இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கிறது பக்கத்திலே, இதே வளாகத்தில். scad பாலிடெக்னிக் இதனுடைய வலது பக்கத்தில் இருக்கிறது. முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட scad ITI இருக்கிறது. எதிர்காலத்தில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற SCAD college of arts and science இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய scad பிஎட் கல்லூரி இருக்கிறது. இதனை கடந்து சென்றால் நீங்கள் தருவை என்ற பகுதியிலே எஃப்எக்ஸ் பாலிடெக்னிக்கை பார்க்கலாம். மிகச்சிறப்பாக தென்னகத்திலே புகழ்பெற்ற ஒரு கல்வி நிலையமாக விளங்கக்கூடிய tirunelveli யிலே வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய எஃப்எக்ஸ் பொறியியல் கல்லூரியை பார்க்கலாம். இங்கிருந்து நீங்கள் புறப்பட்டு தூத்துக்குடி சென்றால் விமான நிலையம் வரும். அந்த விமான நிலையத்திற்கு எதிர்ப்புறத்திலே நீங்கள் மதர் தெரசா பொறியியல் கல்லூரியை பார்க்கலாம். இவற்றையெல்லாம் கடந்து இதே scad வளாகத்திலே ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஒன்றினை பார்க்கலாம். அந்த எஃப்எக்ஸ் பொறியியல் கல்லூரியினுடைய வளாகத்திலே நீங்கள் மற்றொரு CBSE பள்ளியை பார்க்கலாம். தூத்துக்குடியிலே ஒரு மிகச்சிறந்த குட் ஷெப்பர்ட் பள்ளியினை நீங்கள் பார்க்கலாம். இதனை கடந்து சென்னை பக்கத்திலே, செங்கல்பட்டு பக்கத்திலே scad குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் இவர்களுடைய கல்வி நிலையங்களை பார்க்கலாம். இத்தனை கல்வி நிலையங்களை மிக மிக சீரும் சிறப்புமாக எடுத்து நடத்தி வருகின்ற டாக்டர் கிளிட்டஸ் பாபு அவர்களால் நடத்தப்படுகின்ற ஒரு கல்வியியல் கல்லூரி தான் இந்த scad பிஎட் கல்லூரி. இந்த கல்லூரியில் இன்று நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை சேர்த்திருக்கிறீர்கள். நீங்கள் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைய வேண்டும். முதல் நாளிலே நீங்கள் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக சொல்கிறேன், 2 ஆண்டுகள் கழித்து நாங்கள் பெற வேண்டிய அறிவினை நாங்கள் பெற்றுவிட்டோம், ஒரு ஆசிரியருக்கான தகுதியை நாங்கள் பெற்றுவிட்டோம் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் இங்கிருந்து நீங்கள் செல்வீர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன்.
சான்றோர்களே, அருமை பெற்றோர்களே, முதல் நாளிலே அடியெடுத்து வைத்து எங்களது scad ஃபேமிலியின் அங்கத்தினர்களாக இந்த நாள் முதல் வந்திருக்கக்கூடிய இனிய மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம்.
நான் பலமுறை உங்களிடத்திலே பேசியிருப்பேன். அட்மிஷன் பர்பஸ்க்காக நீங்கள் அட்மிஷன் போட வர அந்த நேரங்களிலே பேசியிருப்பேன். மிக குறுகிய நேரத்தில் சில காரியங்களை மட்டும் உங்களுக்கு சொல்லலாம் என்று விளைகிறேன். எங்களது scad என்று சொன்ன வார்த்தையினுடைய எக்ஸ்பான்ஷன் எடுத்துட்டீங்கன்னா சோஷியல் சேஞ்ச் அண்ட் டெவலப்மெண்ட். இதை வந்து அழகாக சொல்லுவாங்க. சோஷியல் சேஞ்ச் வந்து education is the powerful weapon to change the world. உள்ள மிகப்பெரிய அழுத்தமான வரிகள் வந்து நம்ம உலகத்திலே வலா வந்து கொண்டிருக்கிறது. எமது கல்லூரி தாளாளர் அவர்களும் அவர்கள் எங்களது சேர்மன் சார் மற்றும் வைஸ் சேர்பர்சன் இருவரும் இணைந்து உருவாக்கிய தொண்டு நிறுவனம் scad ட்ரஸ்டினுடைய அடிப்படையில் தொண்டு மற்றும் சமூக சேவை, கல்வி சேவை இது அனைத்தும் இணைந்து தான் அந்த scad ட்ரஸ்ட் அல்லது scad வந்து நிறுவனம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மிக முக்கிய குறிப்பான ஒரு அடி என்ன என்று எங்களுடைய நிறுவனர் எடுத்திருக்கிறார்கள் என்றால், கிராமத்திலே கல்வியை வழங்குவதன் மூலம் கிராமத்தினுடைய மேம்பாடையே கொண்டு வரலாம். சேஞ்ச் அண்ட் டெவலப்மெண்ட், முன்னேற்றம், வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நாம் கொண்டு வரலாம். அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு கிராமங்களில் உள்ள மாணவர்களை எமது டெக்னிக்கல் எஜுகேஷனாக இருந்தாலும் டீச்சர் எஜுகேஷன் அந்த மாதிரி ஒவ்வொரு கல்லூரி நிறுவனங்களிலே வரவழைத்து கல்வியை கொடுத்து அவர்களை மிக சிறந்த தலைமையாளர்களாக உருவாக்கி இந்தியா மற்றும் பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்களிலே வேலை சேரும் அளவில் வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறோம்.